மின்புலக் கோடுகள். இங்கு ஒரு நேர் மின்னூட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. இதனை சுற்றி உள்ள புறவெளி மின்னூட்டத்தால் பாதிக்கப்பட்டு மின்புலம் உருவாகும். மின்புலக் கோடுகள் என்ற கருத்தாக்கத்தை பயன்படுத்தி மின்புல வெக்டார்களை பார்க்கக்கூடிய வகையில் காண்பிக்கலாம். கொடுக்கப்பட்ட மின்புலத்தை நாம் மின்புல வெக்டார் கோடுகளாக மாற்றியுள்ளோம். புறவெளியில் ஒரு பகுதியில் அமைந்துள்ள மின்புலத்தை காண்பிக்கும் வண்ணம் வரையப்படும் தொடர்கோடுகளே மின்புலக் கோடுகள் ஆகும். புறவெளியில் ஒரு பகுதியில் அமைந்துள்ள மின்புலத்தை காண்பிக்கும் வண்ணம் வரையப்படும் தொடர்கோடுகளே மின்புலக் கோடுகள் ஆகும். மின்னூட்டங்களுக்கான மின்புலக் கோடுகளை வரைவதற்கான விதிகள். மின்புலக் கோடுகள் நேர் மின்துகளில் தொடங்கி எதிர் மின்துகளிலோ அல்லது முடிவிலா தொலைவிலோ முடிவடைகின்றன. இங்கு ஒரு நேர் மின்னூட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் அருகில் மிக மிக சிறிய சோதனை மின்னூட்டம் வைக்கப்படும் பொழுது அது விரட்டப்படுகிறது. அது விரட்டி செல்லும் அந்த பாதையில்தான் மின்புல வெக்டார்கள் அமையும். இது ஒரு எதிர் மின்னூட்டம். இதன் அருகில் ஒரு சோதனை மின்னூட்டம் வைக்கிறோம். இந்த சோதனை மின்னூட்டம் மூல மின்னூட்டத்தை நோக்கி நகரும். அந்த பாதையில்தான் மின்புல வெக்டார்கள் அமையும். இரண்டு மின்னூட்டங்கள், நேர் மற்றும் எதிர் மின்னூட்டங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இவற்றை சுற்றி மின்புலக் கோடுகள் வரையப்பட்டுள்ளன. ஒரு கோட்டில் ஒரு புள்ளியில் வரையப்படும் தொடுகோடுதான் அப்புள்ளியில் மின்புலத்தின் திசையாகும். மின்புலக் கோட்டிற்கு ஒரு புள்ளியில் வரையப்படும் தொடுகோட்டின் திசையில் அப்புள்ளியின் மின்புல வெக்டார் அமையும். ஒரு நேர்மின்னூட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் அருகில் ஒரு குறிப்பிட்ட பரப்பை கருதுகிறோம். இதன் வெளியே செல்லும் மின்புலக் கோடுகளின் எண்ணிக்கை எவ்வளவு இருக்கிறது பாருங்கள். 1, 2, 3, 4, 5, 6, 7. இப்ப இதை சிறிது நகர்த்தும் பொழுது மின்புலக் கோடுகளின் எண்ணிக்கை குறைந்து 3 ஆகிறது. இ வெக்டார் அதிகமாக இருக்கும் பொழுது மின்புலக் கோடுகள் அடர்த்தியாகவும், இ வெக்டார் குறைவாக இருக்கும் பொழுது மின்புலக் கோடுகளின் அடர்த்தி குறைவாகவும் இருக்கும். இரண்டு மின்புலக் கோடுகள் ஒன்றை ஒன்று வெட்டிக் கொள்கின்றன.
வெவ்வேறு புள்ளிகளில் மின்புலம் அங்கு வரையப்படும் தொடுகோட்டினால் குறிக்கப்படுகிறது. வெட்டுப்படும் புள்ளியில் இரண்டு மின்புல வெக்டார்கள் அமைகிறது. இவை சாத்தியமற்ற ஒன்றாகும். எனவே மின்புலக் கோடுகள் ஒன்றை ஒன்று வெட்டி கொள்ளாது. இரு மின்புலக் கோடுகள் ஒன்றை ஒன்று வெட்டிக் கொள்வதில்லை. அவ்வாறு வெட்டிக்கொண்டால் ஒரே புள்ளியில் இருவேறு மின்புல வெக்டார்கள் உள்ள நிலை ஏற்படும். இங்கு நேர்மின்னூட்டம் வெவ்வேறு எண் மதிப்புகளுடன் கொடுக்கப்பட்டுள்ளது. பிளஸ் கியூவிலிருந்து 4 மின்புலக் கோடுகள் உருவானால் பிளஸ் 2 கியூவிலிருந்து 8 கோடுகள் உருவாகும். பிளஸ் 4 கியூவிலிருந்து நமக்கு 16 கோடுகள் உருவாகும். பிளஸ் 8 கியூவிலிருந்து 32 கோடுகள் உருவாகும். ஒரு நேர்மின் துகளிலிருந்து வெளிநோக்கி செல்லும் மின்புலக் கோடுகளின் எண்ணிக்கை அல்லது எதிர் மின்துகளில் முடிவடையும் கோடுகளின் எண்ணிக்கையானது அந்த மின்துகளின் மின்னூட்ட மதிப்பிற்கு நேர்தகவில் இருக்கும். மின்னூட்டம் கியூவிலிருந்து செல்லும் மின்புலக் கோடுகளின் எண்ணிக்கை கியூ பை எப்சிலான் நாட்டுக்கு சமம். ஓரலகு நேர் மின்னூட்டத்திலிருந்து செல்லும் மின்புலக் கோடுகளின் எண்ணிக்கை 1 பை எப்சிலான் நாட்டுக்கு சமம். மின்னூட்டமற்ற பகுதியில் மின்புலக் கோடுகளை எந்த இடைவெளியும் இல்லாமல் தொடர்ச்சியான கோடுகளாக எடுத்துக்கொள்ளலாம். நிலை மின்னியலில் புலக்கோடுகள் ஒருபோதும் மூடிய சுழல்களை உருவாக்க முடியாது. எப்பொழுதும் மின்புலக்கோடுகள் நேர் மின்னூட்டத்தில் தான் தொடங்கும், எதிர் மின்னூட்டத்தில் தான் முடியும், அல்லது தொலைவில்லா புள்ளியில் தொடங்கி தொலைவில்லா புள்ளியில் முடிவடையும். புலக்கோடுகள் கடத்தியின் மேற்பரப்பில் செங்குத்தாக தொடங்குகின்றன அல்லது முடிவடைகின்றன. இப்பொழுது நமக்கு முதல் பரப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த பரப்பில் இருந்து புறப்படும் மின்புலக் கோடுகள் மேல் நோக்கி இருக்கின்றன. இது ஒரு தவறான படமாகும். ஏனென்றால் எப்பொழுதும் மின்புலக் கோடுகள் கொடுக்கப்பட்ட பரப்பிற்கு செங்குத்தாகத்தான் அமையும். இது ஒரு சரியான படம். ஒவ்வொரு புள்ளியிலும் புறப்படும் மின்புலக் கோடுகள் அங்கிருக்கும் பரப்பிற்கு செங்குத்தாக அமையும். இரண்டு நேர்மின்னூட்டம் பெற்ற தகடுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இவற்றிற்கு இடையே எந்தவித மின்புலமும் கிடையாது. எனவே இங்கு மின்புலக் கோடுகள் வரையக்கூடாது.
இங்கு எதிர் மற்றும் நேர் மின்னூட்டம் பெற்ற தகடுகளுக்கிடையே மின்புலம் உள்ளது. இதை மின்புலக் கோடுகளால் குறித்திருக்கிறோம். இரண்டு தகடுகளுக்கிடையே ஒரு கடத்தியை வைக்கும் பொழுது மின்புலமானது அந்த கடத்தியின் பரப்பிற்கு செங்குத்தாக உட்சென்று செங்குத்தாக வெளிவரும். இந்த கடத்தியின் உள் மின்புலம் என்பது சுழியாக இருப்பதால் இங்கு மின்புலக் கோடுகள் வரையக்கூடாது. மின்புலம் இல்லாவிட்டால் புலக்கோடுகள் இருக்காது. ஒரு கடத்தியின் உள்ளே புலக்கோடுகளை வரையக்கூடாது. மின்புலக் கோடுகளின் வடிவங்கள். இந்த வடிவங்கள் மின்னூட்டங்களின் இருப்பை பொறுத்து அமைகின்றன. இது ஒரு சீரான மின்புலம் ஆகும். இங்கு E யின் எண் மதிப்பும் திசையும் சமமாகும். மேலே இந்த படத்தில் மேலே மின்புலத்தின் எண் மதிப்பு அதிகமாகவும் கீழே எண் மதிப்பு குறைவாகவும் உள்ளது. ஆனால் எல்லா மின்புலமும் ஒரே திசையில் உள்ளன. E யின் எண் மதிப்பு மாறுகிறது மற்றும் திசை சமமாக இருக்கிறது. இங்கு மின்புலத்தின் எண் மதிப்பு சமமாகவும் திசை வெவ்வேறாகவும் இருக்கிறது. இந்த படத்தில் மின்புலத்தின் எண் மதிப்பு மற்றும் திசை தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கிறது. நன்றி.